எனக்கு பாக்கிறது வந்து ட்ரான்ஸ் இந்தியா கார்பரேஷன் சொல்லிட்டு இருக்கிறதுல மோசமா ஏமாத்தக்கூடிய ஒரு செயல் வாட்ஸ்அப்ல என்ன போடுறேன்னு சொன்னா சீக்கிங் ஃபார் த மார்க்கெட்டிங் மேனேஜர் வி ஆர் சீக்கிங் சீக்கிங் ஃபார் திபிஓ அண்ட் சோன்னு சொல்லிட்டு நீங்கள் வர வச்சு ரூபாய்க்கு இங்க ஒரு குக்கர் வாங்க அந்த குக்கர் வாங்கிட்டு நீங்க வந்து மினிமம் அக்கௌண்ட் அதை வச்சுக்கோங்க நாங்க கொடுக்குற சிம் கார்டை போய் விட்டுட்டு வந்தீங்கன்னு சொன்னா உங்களை நாங்கள் வந்து ஜாப்ல சேர்த்துக்குவோம் அதுக்கப்புறமா ஒரு பத்து பேரை நீங்க சேர்த்து விட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு அதுல இருந்து வரும்னு சொல்லிட்டு இது டிரான்ஸ் இந்தியா கார்பரேட்னு சொல்லிட்டு இது ஒரு மிகப்பெரிய ஒரு மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு விஷயமா மச்சான்

அவ்வளவு ஏமாத்துவாரு ஏமாறாதி என்ன என்ன ஏமாத்துவா என்ன அவ்வளவுதான் ஏதாவது ஏமாத்துறீங்களா வீடு ஏமாத்துறீங்களா என்ன உள்ள வாங்க சார் என்ன என்ன எவ்ளோ ஏமாத்துவாங்க ஏழாயிரம் ரூபாய்க்கு ஒரு குக்கரை வாங்க ஏழாயிரம் ஒரு ஸ்டவ் வாங்க அதுக்கப்புறமா அது மினிமம் அக்கௌண்டா வச்சுக்கோ இந்த ஒரு பத்து சிம்கார்டு போய் வித்துடுவான்னு சொல்லிட்டு ஏமாத்துறீங்களா ஆ எல்லாம் எல்லாம் படிச்ச ஸ்டூடெண்ட் வச்சு இப்ப ஏமாத்திரீங்க அவன் அவன் காலேஜ் முடிக்கிறதுக்கு அவ்வளவு கஷ்டப்படுறான் பிளஸ் டூ முடிக்கிறதுக்கு அவ்வளவு கஷ்டப்படுறான் கஷ்டப்பட்டு வரவனால ஏமாத்திரீங்களா வீட்டுல இருந்து அவர் ஐம்பது டிக்கெட் எடுத்துறதுக்கு நாதி இல்லாம கஷ்டப்பட்டு வராங்க எல்லாம் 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 ஏமாத்துவாரு சார் எல்லாம் ஏமாத்துவாரு நல்லா ஏமாத்துறேன் அவன் கஷ்டப்பட்டு கையை கட்டி ககின் வந்து இது பண்றான் எல்லாம் ஏமாத்துவாரு சார் நீமாத்து <inaudible>